வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் அதிர்ச்சிகரமான செய்தியாக விஜயகாந்தின் மரணம் அமைந்துவிட்டது. அதிலும் தேமுதிக தொண்டர்களுக்கும் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் அது பேரிடியாக இருந்தது. ஒரு நல்ல மனிதர், இரக்க சுபாவம் உள்ளவர், எல்லோருக்கும் உதவி செய்யும் குணம் கொண்டவர் என்பதாலேயே அவரின் மறைவிற்காக அனைவரும் வருந்தினார்கள். தனி மனிதராக மட்டுமல்லாமல் ஒரு நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல்வாதியாக விஜயகாந்த் செய்த விஷயங்கள் ஏராளம். அவர் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்றதற்கு முன்பும் சரி பின்பும் சரி நடிகர் சங்கம் என்ன விதமான மாற்றங்களை கண்டது என்பதை திரையுலகில் உள்ள அனைவரும் அறிவார்கள். உடல்நிலை அந்த துடிப்பான மனிதரை முடக்கி போட்டுவிட்டது காலத்தின் கோலம் என்றே கூற வேண்டும். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கடந்த எட்டு வருடங்களுக்கும் மேலாக அரசியல், சினிமா என இரண்டிலுமே அவர் ஆக்டிவாக செயல்பட முடியவில்லை. அவர் சரியாக பேசியதை கேட்டே பல வருடங்கள் ஆனது. சினிமாவில் கணீர் குரலில் அவர் வசனம் பேசும் ஸ்டைலை ரசித்த மக்கள் சரியாக பேசக்கூட முடியாமல் இருந்த அவரை பார்த்து மனம் வருந்தினார்கள். இந்நிலையில் விஜயகாந்துக்கும் அவரது மனைவி பிரேமலதாவுக்கும் இடையே ஏற்பட்ட உரையாடல் ஒன்று வெளியாகி மனதை கனக்க செய்துள்ளது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த ரமணா திரைப்படம் ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த படத்தின் கதையை கூற முருகதாஸ் விஜயகாந்த் வீட்டிற்கு சென்றபோது அவரை வரவேற்ற பிரேமலதா, ஹீரோ குடிப்பது போலவோ புகைப்பிடிப்பது போலவோ காட்சிகள் இருக்கக்கூடாது, அதே போல பசங்களுக்கு அப்பாவாக வயதான கேரக்டரில் கேப்டன் நடிக்க மாட்டார், குறிப்பாக படத்தின் கிளைமேக்ஸில் அவர் இறப்பது போல இருக்கக்கூடாது என பல கண்டிஷன்களை போட்டுள்ளார். ஆனாலும் படத்தின் இறுதியில் ஹீரோ இறப்பதாகவே முருகதாஸ் கதையை கூறியுள்ளார். பிரேமலதாவிற்கு கதை மிகவும் பிடித்திருந்தாலும் ஹீரோ கண்டிப்பாக சாகதான் வேண்டுமா, அவரை அரசாங்கம் மன்னிப்பது போல் காட்டலாமே என கூறியுள்ளார். அப்போது இல்லை, யாரையும் மன்னிக்காத ஹீரோவிற்கு மன்னிப்பு கிடைப்பது சரியாக இருக்காது, படத்தில் நான் சாகிறது தான் சரியாக இருக்கும் என அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளார் விஜயகாந்த். என்னுடைய மரணமும் தப்பு செய்பவர்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கணும் என ரமணா படத்தின் இறுதியில் வசனம் பேசியிருப்பார் விஜயகாந்த். ஆனால் நிஜ வாழ்வில் அவரது மரணம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் சோகத்தில் ஆழ்த்திவிட்டு போயிருக்கிறது என்றே கூற வேண்டும்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.